இது பாரிஸ் எக்ஸிபிஷனோட பார்ட் டூ வீடியோ. இங்கே நான் ட்ரை பண்ண டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது வெட்டிவேர் தண்ணி. வெட்டிவேர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நாங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு வெட்டிவேரும் வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டோம். இதுக்கப்புறம் நான் டேஸ்ட் பண்ண சூப்பரான ஒரு ஐட்டம்னா இந்த ஐஸ்கிரீம் தான். அப்படி என்ன இதில் ஸ்பெஷல்?
இதோட
இதோட வெரைட்டிஸ் தான் இதோட ஸ்பெஷலே. வாட்டர் மெலன், சப்போட்டா, செம்பருத்தி பூ அப்படின்னு நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. மசாலா ஐஸ்கிரீம் கூட இங்கே இருந்துச்சு. இந்த ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பினா இங்கே லைவாகவே கோகோனட் ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுத்தாங்க. அதையுமே சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் ஃப்ரான்ஸோட ஸ்பெஷல் சாக்லேட்ஸ் எல்லாம் டேஸ்ட் பண்ணோம். சாக்லேட்லேயும் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வச்சுருந்தாங்க. எல்லா வருஷமும் மிஸ் பண்ணாத இந்த எக்ஸிபிஷனுக்கு வர்றதுக்கு காரணமே இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் தான். கிவி, ஸ்ட்ராபெரி, பப்பாயா, மேங்கோன்னு எல்லாமே சாம்பிள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு.
எல்லாரும்.
கேபிச்சினோ கேள்விப்பட்டிருப்பீங்க, கொக்கோச்சினோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? வியட்நாம் காஃபி பார் ஒன்று பார்த்தோம். அங்கே தான் இந்த கொக்கோச்சினோ கிடைக்கிது. இந்த ஃபில்டர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருக்குது. இதுதான் வியட்நாம் காஃபி ஃபில்டர். இங்கே அவங்களோட டிஃப்ரெண்ட் டைப்பான காஃபி பவுடர்ஸும் சேலுக்கு வச்சுருந்தாங்க. இங்கே ரெண்டு மூணு காஃபி ஐட்டம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணிவிட்டு அந்த காஃபி பவுடருமே வாங்கிட்டு நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.